அதாவது எப்படி தூங்கணும்னு மனிதர்களுக்கு இன்னும் தெரில. என்ன நினைக்கிறாங்கன்னா, மனிதர்கள் இரவு தூங்குனா இப்போ பத்து மணிக்கு தூங்க போகிறாங்களா, இதோட நான் ஆறு மணிக்கு தான்ப்பா எந்திப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க, எந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இடையிலலாம் தூங்கு தூக்கங்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இடையில எழுந்திருக்க வேண்டியிருக்கு. ரெண்டு வாட்டி தண்ணி குடிக்கிறதுக்காக எழுந்திருக்கணும், ரெண்டு வாட்டி யூரின் போகிறதுக்காக எழுந்திருக்கணும். தண்ணி குடி நிறைய பேர் யூரின் போகிற யூரின் வந்துருமேன்னு தண்ணி குடிக்க மாட்டாங்க தூக்கத்தின் போது. இப்போ வந்து பகலில் நீங்கள் வந்து காலையில் பத்து மணிக்கு வேலையை ஆரம்பிக்கிறீங்க, உங்கள் ஆஃபீஸில் வேலையை ஆரம்பிக்கிறீங்க, ஒம்பது மணிக்கு வேலையை ஆரம்பிக்கிறீங்க, சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இடையில நீங்கள் எத்தனை வாட்டி தண்ணி குடிப்பீங்க, எத்தனை வாட்டி யூரின் போவீங்க? கண்டிப்பாக ஒரு ரெண்டு வாட்டியாவது யூரின் போயிட்டுவீங்க, ரெண்டு வாட்டியாக சிறுநீர் ரெண்டு வாட்டி சிறுநீர் கழிக்க போவீங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டியாக நாலஞ்சு வாட்டியாக தண்ணி குடிப்பீங்க பகலில். அப்போ தூங்கும்போது மட்டும் நைட்டு தூங்குனா காலையில் தான் நான் எந்திக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? காலை நைட்டு பத்து மணிக்கு தூங்குனா காலைல ஆறு மணிக்கு தான் நான் எழுந்திருக்கணும். எட்டு மணி நேரத்தில் நான் வெறும் தூக்கத்தை மட்டும்தான் செய்யணும், இடையில எதுவுமே செய்யக்கூடாது, நான் எழும்பவே கூடாது, நான் எழும்பிடவே கூடாது, தூக்கத்தில் நான் எழும்பிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு, தப்பான தூக்கம். நம்ம தூக்கத்தின் போது நம்ம எழும்புவதற்கான காரணங்கள் நாலஞ்சு வாட்டி எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம தூங்கிட்டு இருக்கோம்னு வைங்க, இரவு நீங்கள் பத்து மணிக்கு படுக்கிறீங்க அல்லது ஒம்பது மணிக்கு படுக்கிறீங்க, காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கீங்க அல்லது ஆறு மணிக்கு எழுந்திருக்கீங்க அப்படின்னா இடையில எழுந்திருப்பதற்கான காரணங்கள் என்னென்னா, தண்ணி குடிப்பதற்காக நம்ம எழுந்திருக்கணும். தூக்க தூக்கத்துக்கு இடையில நமக்கு உடம்பு உஷ்ணமாயிடுச்சுன்னா உடம்பு தூக்கம் தடைப்படும், போய் தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும். நிறைய பேர் ஏன் தூக்கம் கலைஞ்சு போச்சுன்னு தெரியாமல் தூங்குவதற்காக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, படுத்துக்கிட்டே கிடப்பாங்க. இப்போ தண்ணி குடிச்சிட்டு படுத்தா திரும்ப தூக்கம் வரும். தண்ணி குடிச்சிட்டு படுத்தாக்கா உனக்கு தூக்கம் கலைஞ்சிருச்சா, தண்ணி குடிச்சிட்டு படு தூக்கம் வந்துடும். ஏன்னா உடல் உஷ்ணம் அடைகிறனால தான் உனக்கு தூக்கம் கலைஞ்சு போச்சு. உடல் உஷ்ணமாயிடுச்சுன்னா உடம்பு வேலை செய்யாது. நம்ம தூக்கத்துலேயும் உடம்பு ஒழுங்காக வேலை செஞ்சாதான் நாம் நிம்மதியாக தூங்க முடியும். அப்போது உடம்பு உஷ்ணமாயிடுச்சு, அதனால தான் உன் தூக்கம் கலைஞ்சிருச்சு, உடனே ஒரு இரநூறு எம்எல் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்கோ, திரும்ப தூக்கம் வந்துடும். அப்போ தண்ணி குடிக்கிறதுக்காக நாம் திரும்ப எழுந்திருக்க வேண்டியிருக்கும். ஒரு ரெண்டு வாட்டியாக எழுந்திருக்க, தூக்கத்துக்கு இடையில ரெண்டு வாட்டியாக நம்ம தண்ணி குடிக்க வேண்டியிருக்கும். இப்போ தண்ணி குடிச்சிக்கிட்டே தான் நம்ம படுக்கிறோம். தூங்க போகும்போதும் நம்ம தண்ணி குடிக்கிறோம். அப்படி தூங்க போகும்போதும் நம்ம தண்ணி குடித்தா தான் உடனே தூக்கம் வரும். அப்போ தண்ணீர் குடிப்பதற்கும் தூக்கத்திற்கும் எந்த எந்த இது தண்ணீர் குடிப்பதற்கு தூக்கத்தின் போது தண்ணீர் குடிக்கக்கூடாது, யூரின் வரும் அந்த மாதிரி சொல்கிறது தப்பு. நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு யூரின் வரும், எந்திரிச்சு போய் பாத்ரூம் ஒரு ரெண்டு வாட்டியாக யூரின் போகணும், ரெண்டு வாட்டியாக தண்ணி குடிக்கணும். அப்போ இதில் பாருங்கள், நாலு வாட்டி எழுந்திருக்கீங்களா? தூக்கத்தின் போதே நாலு வாட்டி எழுந்திருக்கீங்க. இப்படித்தான் தூக்கம் என்பது கடந்து போக வேண்டும், இப்படித்தான் தூங்க வேண்டும். என்ன நினைக்கிறாங்கன்னா மனிதர்கள், இரவு தூங்க போனால் அத்தோட நான் ஆறு மணிக்கு தான் எந்திரிக்கணும், இடையில நான் எழுந்திருக்கவே கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தூங்க போகும்போது தண்ணி குடிக்கிறது இல்லை. ஏன்னா நைட்டு தூ நைட்டு ஒன்றுக்கு வரும் அப்படின்னு தண்ணி குடிக்கிறது இல்லை. இன்னொன்று சோறை சாப்பிட்றாங்க. நல்லா சோறு சாப்பிட்டாக்கா நல்லா ஒரு மயக்கம் வரும், அத்தோட அடித்து போட்ட மாதிரி காலையில் தான் எந்திப்பீங்க. அதுக்கு தான் வயிறு நிறைய சோறு சாப்பிட்டு படுக்கிறது. சோறு சாப்பிட்டு ஏன் படுக்கிறாங்க? காலையில் நைட்டு படுத்தா காலையில் தான் எந்திப்பீங்க, அது ஒரு மயக்கம்.
இப்படி அவர்கள் வந்து இவர்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்தாற் போன்று இவர்களுடைய உணவு முறை மாறிவிடுகிறது. தண்ணி குடிக்காமல் படுக்கிறாங்க. அதுபோல் நல்ல வயிறு நிறைய சோறு சாப்பிட்டு படுக்கிறாங்க. சாப்பிட்டாக்கா நைட்டு தூங்குனா அதோட நீங்கள் காலையில் தான் எந்திப்பீங்க. காலையில் உங்களை எழுப்பணும் கஷ்டப்பட்டு. அதுவே வந்து நீங்கள் வந்து அப்போ ஆனால் நைட்டில் இன்னும் நிறைய நம்ம ரெண்டு வாட்டி சிறுநீர் கழிக்கணும், ரெண்டு வாட்டி தண்ணி குடிக்கணும். இப்போ ஒரு நாலு வாட்டியாவது அல்லது ஒரு மூணு வாட்டியாவது நீங்கள் தூக்கத்துக்கு இடையில எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு மூணு வாட்டியாவது நீ தூ நீங்கள் தூக்கத்தின் போது எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நைட்டு படுத்துட்டு காலையில் எழுந்திக்கிறீங்களா, இதுக்கு இடையில நீங்கள் ஒரு மூணு வாட்டியாவது தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதுதான் தூங்குவதற்கான வழிமுறை. நிறைய பேர் பயந்து போய் என்ன பண்ணுவாங்க, ஒன்றுக்கு இருக்கிற நைட்டுனாலே பயம் நிறைய பேருக்கு. அதனால் என்ன பண்ணுவாங்க, யூரின் போக மாட்டாங்க, அடக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. விடியிற வரைக்கும் அடக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் பாத்ரூமில் போகிற கூட பயப்படுவாங்க, நைட் எழுந்திருக்கவே கூடாது அப்படின்னு பயப்படுவாங்க. அந்த மாதிரி பேய் பயம்லாம் இருக்குல்ல, மூட நம்பிக்கைகள். அதனாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, இரவு எந்திக்க மாட்டாங்க, காலையில் தான் எந்திப்பாங்க. இந்த மாதிரி அப்போ நிறைய பேருக்கு தெரியாது, இடையில தூக்கம் கலைஞ்சிரும். ஆனால் படுத்துக்கிட்டே கிடப்பாங்க. எந்தி அவங்களுக்கு தண்ணி குடித்தா திரும்ப தூக்கம் வரும்னு தெரியாது. இரவு தூக்கம் கலைய தான் செய்யும். அப்பப்போ நீங்கள் இப்போ இப்போ ஒரு ஒரு பத்து மணிக்கு படுக்கிறீங்கன்னா ஒரு ஒரு மணிக்கு தூக்கம் கலையும். தூக்கம் கலையுன்னா என்ன அர்த்தம், உடம்புல வந்து இந்த நீர் சத்து குறைஞ்சிருச்சு, குளிர்ச்சி குறைஞ்சிருச்சு, சூடாயிடுச்சு அளவுக்கு அதிகமாக. அப்போ ஒரு இரநூறு எம்எல் தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த உடல் வெப்பநிலை இன்னும் சரியாகும். திரும்ப படுத்து தூங்கினா நல்லா தூக்கம் வரும். இதெல்லாம் தெரியாமல் மனிதர்கள் இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ ஐயோ தூக்கம் கலைஞ்சிருச்சு படுத்தே கிடப்பாங்க. திரும்பவும் தூங்குவதற்காக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. தண்ணி குடித்தாதான் திரும்ப தூக்கம் வருங்கிறது தெரியாது. இப்படி நிறைய உடல் பற்றின அறிவு இல்லாமல் எப்படி தூங்கணுங்கிறதே தெரியாமல் தூக்கத்துக்கு இடையில ரெண்டு மூணு வாட்டி எழுந்திருக்கணும், அதுதான் இயற்கையான தூக்கம், இயல்பான தூக்கங்கிறது தெரியாமல் நைட்டு தூங்குனா காலையில் தான் எந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாற் போன்று தண்ணி குடிக்காமல் படுக்கிறது, சோத்தை நல்லா சாப்பிட்டு படுக்கிறது. சோத்தை சாப்பிட்டா நல்லா மெத்தனை வரும், ஒரு பயமே இருக்காது, ஒரு சோம்பேறி ஆகிடுவாங்க. நல்லா சோறு சாப்பிட்டாலே என்ன ஆகும்னா ஒரு மெத்தனம், வாழ்க்கையில் எதை பற்றினும் கவலையும் இருக்காது. நீ காலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா உனக்கு ஒரு பயம் இருக்கணும், ஒரு கவலை இருக்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கணும். இரவில் அடிக்கடி யூரின் போகிறதுக்கு ஒரு ரெண்டு வாட்டி யூரின் போகிறதுக்கு எழுந்திருக்கணும், ரெண்டு வாட்டி தண்ணி குடிக்கிறதுக்கு எழுந்திருக்கணும். இந்த மாதிரி எழுந்திருக்கிறதே ஒரு உழைப்பு, இதுவே ஒரு பயம், உடம்பை பற்றின ஒரு பயம். இதெல்லாம் எல்லாம் எது இல்லாமல் செய்யணும்னா, நீங்கள் சோறு சாப்பிட்டீங்கன்னா உடம்பை பற்றின பயத்தையும் கவலையும் இல்லாமல் செஞ்சிடும். சோறு சாப்பிட்டா உடம்பை பற்றி உங்களுக்கு அக்கறையே வராது. ஏன்னா சோறு சாப்பிட்டா அது உடம்புக்கு நோயை தரும். அப்போ நீங்கள் வந்து நோயை தந்து சீக்கிரம் உங்களை சாகடிச்சிரும். ஒரு விஷம் தான் அது, ஸ்லோ பாய்சன் சோறுங்கிறது. விஷத்தை சாப்பிட்டவங்களுக்கு எப்படி உடம்பை பற்றி அக்கறை பண்ணுவாங்க? உடம்பு மேலே அக்கறை உள்ளவங்க யாராவது விஷம் சாப்பிடுவாங்களா? அப்போ சோறு சாப்பிட்டாலே நமக்கு உடம்பு மேலே உள்ள அக்கறை போயிடும். ஏன்னா அது ஒரு ஸ்லோ பாய்சன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரி விடுங்க, அடுத்த வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.